வணக்கம் நண்பர்களே, டென்டல் ட்ரீட்மெண்ட் சிம்பிளிஃபைட் கேட்டகரியில் அடிபட்டு விழுந்துட்ட ஒரு பல்லையும் உடஞ்ச பல்லையும் எவ்வளோ அழகாக சரி பண்ணுறோன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான மொத்த செலவு 18,000 ரூபாய்ங்க. இந்த பேஷண்ட்டுக்கு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி முன் பல்லில் அடிபட்டிருக்கு போல இருக்கு. அதில் வந்து ஒரு பல் முழுசாக வெளியில் வந்து விழுந்துட்டுருக்குது. இன்னொரு பல்லும் கொஞ்சம் உடஞ்சி போயிருக்கு. பல்லு கட்டணும் அப்படின்னு பேஷண்ட் வந்து நம்மக்கிட்ட என்கொயரி பண்ண போது பல்லை செக் பண்ணோம். அதில் வந்து அந்த உடஞ்சி போன பல் வந்து நிறம் மாறி இருந்தது. ஒரு உடஞ்ச பல் நிறம் மாறி இருந்தது அப்படின்னா அந்த பல்லுடைய நரம்பு பகுதி கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அந்த கெட்டு போன பகுதி பல்லுக்குள்ளேயே இருந்தது அப்படின்னா நம்ம பல்லை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எப்போ வேணாலும் வலி வரலாம், வீக்கமும் வரலாம். ஸோ அதனால் இந்த பல்லுக்கு ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பல் கட்டுற வேலையை ப்ரொசீட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததாலையும் பிடிப்பும் நல்லா இருக்கும் அப்படின்றதுனாலையும் தான் ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஒருவேளை இந்த பல் வந்து ரொம்பவே உடஞ்சி வெளியில் ஒரு பகுதியும் தெரியல அப்படின்ற நிலைமை இருந்திருந்தாவோ, இல்லை இந்த பல்லு ஆட்டம் கொடுத்துட்டு இருந்தது அப்படின்னாவோ, இல்லை இந்த பல்லு நெடுக்க உடஞ்சிருந்தது அப்படின்னாவோ இந்த பல்லை எடுத்துட்டு தான் நம்ம ப்ரொசீட் பண்ணியிருப்போம். ஆனால் நல்ல வேளை பிடிமானம் இருக்கிற அளவுக்கு இருக்கிறதுனால நம்ம வந்து ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த பல்லை காப்பாற்றி இந்த பல்லையும் யூஸ் பண்ணி நம்ம வந்து பல்லை ஃபிக்ஸ் பண்ணுறோம். ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் முடிச்சிட்டதுக்கப்புறம் அந்த பல்லுக்கு ஒரு 2 வாரம் ரெஸ்ட் கொடுக்குறோங்க. அதுக்கப்புறமா அந்த பல்லை ஷேப்பிங் பண்ணி மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு பல் கட்டுற ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுறோம். அடடா, பல்லை ஷேப்பிங் பண்ணதுக்கப்புறம் பல் இப்படி சின்னதாயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதோ வந்துட்டேன் அப்படின்னு நம்ம செஞ்சு வச்ச பல்லு காத்துக்கிட்டு இருக்க, அதை எடுத்து ஆல்ரெடி ஷேப்பிங் பண்ண பல்லில் நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணுறோம். இதை பேஸ்டிங் பண்ணிட்டதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க. இப்போது பாருங்கள், பல்லு சூப்பராக ஆயிடுச்சுல. நம்ம கிளினிக்கில் பல்லை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா பல்லு அழகாக இருக்கிறது மட்டும் இல்லை, அவ்வளவு நேச்சுரலாக இருக்குங்க. பல்லு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். என்ன வேணாலும் கடித்து சாப்பிடலாங்க. இந்த பல்லில் உணவுகள் எதுவும் ஒட்டாது, பல்லில் கரையும் பிடிக்காது. 10 வருஷம் ஆனாலும் பல்லு பளபளன்னு பளிச்சுன்னு இருக்குங்க. உடைந்து போன பல்லோட சிரிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு நபருக்கு அழகான பல்லை பொருத்தி அவருக்கு ஒரு சந்தோஷத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்தது எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.